இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் சமீபத்தில் ரஷ்யன்ஸ் மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் கிரவுண்ட் லெவலில் இவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஏர் சுப்பீரியாரிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ன வரைக்கும் அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு முக்கியமான தலைவலி அவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பேட்ரியட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். ஏன்னா உக்ரைனியன் சமீபத்தில் ஒரு கிளைம் வைக்கிறாங்க, கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் பன்னிரெண்டு எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் விமானங்களை சுட்டு தள்ளிட்டதா சொல்கிறாங்க. இது என்னதான் உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியல அப்படின்னாலும் இதுலேருந்து நீங்கள் ஐம்பது சதவீத விமானங்களை எடுத்துக்கிட்டாலே அது ஒரு கடுமையான லாசஸ் தான். இப்போ இந்த சுச்சுவேஷனில் ரஷ்யன்ஸுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிற இந்த பேட்ரியட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை அவங்க நினச்சாங்க அப்படின்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வச்சு ஈஸியாக டெஸ்ட்ராய் பண்ணியிருக்க முடியும். ஆனால் ஏன் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பயன்படுத்தப்படலை? இந்த இடத்துல இந்த கேள்வி மிகப்பெரிய அளவில் எழும்புது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல S U thirty four S U thirty five விமானங்களோட லாசஸுக்கான காரணத்தை நம்ம பார்க்கலாம். அவ்டிவ்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியை பிடிக்கிறதுக்காண்டி அவங்களோட கிரவுண்ட் ட்ரூப்ஸுக்கு இந்த S U thirty four S U thirty five விமானங்கள் சப்போர்ட் தெரிவிக்கிற விதமாக எஃப்ஏபி அப்படின்னு அழைக்கக்கூடிய கிளைட் பாம்ஸை ஒரு நாளைக்கு அறுபது அப்படின்ற நம்பர்ஸில் அந்த பகுதியில் போடுறாங்க. இதன் காரணமாக ஒவ்வொரு நாளும் S U thirty four S U thirty five அவ்டிவ்காவுக்கு பக்கத்தில் வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருந்துச்சு. இதை உணர்ந்த உக்ரைனியன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவ்டிவ்காவை சுற்றி பேட்ரியட் அட்வான்ஸ் சிஸ்டமாக நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ பேட்ரியட் என்ன பண்ணுச்சு, ஒரு நாளைக்கு ஒன்று ஆறு ஒரு நாளைக்கு ரெண்டு அப்படின்ற நம்பரில் எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் விமானங்களை சுட்டு தள்ளிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல ரஷ்யன்ஸுக்கான லாசஸுக்கு முக்கியமான காரணமே அவ்டிவ்காவில் இருக்கக்கூடிய அவங்களோட கிரவுண்ட் ட்ரூப்ஸுக்கு சப்போர்ட் தெரிவிக்கிறதுமா கிளைட் பாம்ஸ் அவங்க போடுறதுனாலையும் அந்த கிளைட் பாம்ஸோட ரேஞ்ச் வந்து இந்த பேட்ரியட்டோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கு வெளியே இல்லை அப்படின்றதுனாலையும் மட்டும்தான். ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல நடக்கக்கூடிய பிரச்சனையே அங்கே இருக்கிற பேட்ரியட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மட்டுமே. அதை காலி பண்ணிட்டாங்க அப்படின்னா உக்ரைனியன்ஸால் இந்த S U thirty four or S U thirty five விமானங்களை சுட்டு தள்ள முடியாது. அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் ஏர் கேம்பெயினை நடத்திக்கிட்டே இருக்க முடியும். இப்போ இந்த இடத்துல தான் எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட ரோல் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பேட்ரியட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் இருக்கக்கூடிய ரேடாரால் கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு S U thirty four or S U thirty five நான்காம் தலைமுறை விமானங்களை டிடெக்ட் பண்ண முடியும். இப்போ இந்த குறிப்பிட்ட ரேடார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதோட பேர் ஏஎன்எம்பிக்யூ சிக்ஸ்டி ஃபைவ். இந்த குறிப்பிட்ட ரேடார் எமிட் பண்ணக்கூடிய ரேடார் சிக்னேச்சர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரேடார் சிக்னேச்சரை விமானம் டிடெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரேடார் விமானத்தை டிடெக்ட் பண்ணிடுது. இதுதான் பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெடியூஸ்டு கிராஸ் செக்ஷனை கொண்ட விமானத்தை நம்ம கொண்டு வரணும், which is an S U fifty seven. So இந்த ஃபிஃப்டி செவன் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ரேடாருக்கு சரியாக இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க, டிடெக்ட் ஆகாமலே. ஏன்னா இது ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் போயிருச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக இந்த ரேடார் வந்து வெளிப்படக்கூடிய அந்த ரேடியோ அலைகளை இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட சென்சர்ஸால் பிக் பண்ண முடியும். ஸோ அதை வச்சு இந்த குறிப்பிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ரேடார் எங்கே இருக்குன்னு சொல்லி பின் பாயிண்ட்டாக லொக்கேட் பண்ணிடும் எஸ்யூ ஃபிஃப்டி செவன். ஆனால் இன்னொரு பக்கம் பேட்ரியட்டால் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் எங்கே இருக்குது அப்படின்றத டிடெக்ட் பண்ண முடியாது.
ஸோ இமீடியட்டாக இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானம் ஒன்று அதுக்கிட்ட இருக்கக்கூடிய ஏர் டு சர்ஃபேஸ் மிசைலை லான்ச் பண்ணணும், இல்லை அப்படின்னா இந்த கோஆர்டினேட்ஸை பக்கத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிற, அதாவது இந்த பேட்ரியட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ரேஞ்சை விட்டு வெளியே பறந்துக்கிட்டு இருக்கிற சுக்காய் எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் கிட்டேயோ இல்லை சுக்காய் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் கிட்டேயோ அந்த சிக்னலை சென்ட் பண்ணணும். இப்போது ரெண்டில் ஏதாவது ஒன்றை பண்ணாலே போதும், அந்த பேட்ரியட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானம் காலி பண்ணிடும். அண்ட் அது மட்டும் இல்லை, எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் ஆர் செவன்ட்டி செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லாங் ரேஞ்ச் ஆர்டிஆர் மிசைல்ஸ் இருக்குது. அண்ட் அது கூடவே K H fifty nine M K two அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய க்ரூஸ் மிசைல்ஸும் இருக்குது. ஸோ இவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸை அனுப்பி அந்த அவ்டிவ்கா பகுதியில் இருக்கக்கூடிய பேட்ரியட்ஸ் எல்லாத்தையுமே அழித்து அந்த குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் ஏர் சுப்பீரியாரிட்டி அடைஞ்சிருக்க முடியும். ஏர் சுப்பீரியாரிட்டி அடைஞ்சிருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு தூரம் லாசஸ் அவங்களுக்கு இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ இந்த இடத்துல எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிக நம்பர்ஸில் கிடையாது, வெறும் இருபது விமானம் தான் இருக்குது இந்த பேட்டில் ஆப்ரேஷனுக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே அந்த பகுதி ஒரு சிறிய அளவில் இருக்கக்கூடிய ஏர் ஸ்பேஸ் தான். அந்த ஏர் ஸ்பேஸை கவுண்டர் பண்ணுறதுக்கு வெறும் அஞ்சு எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானங்கள் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஸோ இதை ஏன் ரஷ்யன்ஸால் பண்ண முடியல, ஏன் எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸை உக்ரைனுக்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க அப்படின்ற கேள்வி இப்போ எழும்புது. இப்போ இந்த கேள்விக்கான பதிலை நம்ம ரெண்டு விதமான கண்ணோட்டத்திலேருந்து பார்க்கலாம். ஒன்று மேற்கு நாடுகளோட கண்ணோட்டம், இன்னொன்று ரஷ்யன்ஸோட கண்ணோட்டம், மூணாவதாக நியூட்ரலாக இருந்து கூட நம்ம பார்க்கலாம். முதல்ல மேற்கு நாடுகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டே கிடையாது. ரஷ்யன்ஸ் இப்போ வரைக்கும் எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை வச்சுருக்காங்க. அதோட டிசைன் சரியில்லை, அதோட என்ஜின் நாசல் ஸ்டெல்த்தியா இல்லை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட காரணங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட ஒரிஜினல் ரேடார் கிராஸ் செக்ஷன் ஐந்து மீட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எஃப் டுவெண்ட்டி டூவோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் மடங்கு பெருசு. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எஃப்ஏ எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட் எந்த ஒரு ஏவுகணைகளையும் பாம்ஸையும் எடுத்துகிட்டு போகாதப்ப அதோட ரேடார் கிராஸ் செக்ஷன் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே அளவுக்கு தான் எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட ரேடார் கிராஸ் செக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி அமெரிக்கன்ஸும் மேற்கு நாடுகளும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதனாலேயே இவங்களோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, உக்ரைனியன்ஸால் ஈஸியாக அந்த ஏர்கிராஃப்டை சுட்டு தள்ளிட முடியும். அப்படி சுட்டு தள்ளிட்டாங்கன்னா ரஷ்யன் ஏவியேஷனுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கமாக இருக்கும், ரஷ்யன்ஸால் இதுக்கு அடுத்து எங்கேயுமே ஆயுதங்களை வைக்க முடியாது அப்படின்னு மேற்கு நாடுகள் ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இப்போ இதனால தான் எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸை பயன்படுத்த மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி நமக்கு தோன்றப்ப ரஷ்யன்ஸ் ஒரு கவுண்டர் கிளைமை கொடுக்குறாங்க. அது என்னன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கொசு அடிக்கிறதுக்கு சுத்தியல் எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஸோ இந்த சினாரியோவில் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அப்படின்னு சொல்லக்கூடியதை பயன்படுத்துகிற அளவுக்கு உக்ரைனியன்ஸுக்கு தகுதி இல்லை. அண்ட் உக்ரைன் வாரில் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பயன்படுத்த வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா இந்த விமானத்தோட கேரக்டரை பற்றி நேட்டோவுக்கு தெரிய வந்துடும். நேட்டோவுக்கு இந்த விமானத்தோட கேரக்டர் தெரிய வந்துச்சுன்னா ஃபியூச்சரில் ரஷ்யாவுக்கு நேட்டோவுக்கு நடக்க போகிற போரில் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸை அவங்க பயன்படுத்த முடியாமல் போக வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம். அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸை நாங்கள் பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி ரஷ்யன் ஸ்டேட் மீடியாவில் இருக்கிறவங்களும் இல்லை ரஷ்யன் பொலிட்டீஷியன்ஸும் ஒரு கருத்து ஒன்று தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பேரோட பாயிண்ட்டே நம்ம பார்க்காம நியூட்ரலான பாயிண்ட்லேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, S U fifty seven அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்டெல்த் வைஸ் அமெரிக்கன் ஏர்கிராஃப்டோட காம்படிட் பண்ண முடியாது. அதுக்கு முக்கியமான காரணமே இந்த ஏர்கிராஃப்டில் இருக்கக்கூடிய சில டிசைன் ஃப்ளாஸ் தான். முதல்ல இந்த ஏர்கிராஃப்ட் வந்து ஸ்மூத்தான ஏர்கிராஃப்டே இல்லை. இதில் நிறைய இடங்கள்ல அண்டியூலேஷன்ஸ் இருக்குது. இந்த அண்டியூலேஷன்ஸ் கண்டிப்பாக ரேடார் கிராஸ் செக்ஷனை அதிகப்படுத்தும். அண்ட் இந்த விமானத்தோட காக்பிட் மேலே இருக்கக்கூடிய கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாஸுமே ரேடியோ அலைகளை டிஃப்ளெக்ட் பண்ணி விடாது, அதுக்கு பதிலாக ரிஃப்ளெக்ட் பண்ணி விடும். இப்போ இதை குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரோட அந்த கிளாஸ் காக்பிட் கோட்டிங்கை பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறமா எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட கிளாஸ் காக்பிட் கோட்டிங்கை பாருங்கள். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதை கம்பேர் பண்ணுறப்ப இதில் ஸ்டெல்த் ஃபீச்சர் இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அங்கங்கே மைனரான சில ஃப்ளாஸ் இருக்குது. இது ஒன்றும் மேஜரான ஃப்ளான்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். இதை அவங்களால ரீஃபைன் பண்ண முடியும். பட் அந்த ரீஃபைன்மெண்ட் இன்னும் அவங்க பண்ணி முடிக்கலை. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானங்களில் இருக்கக்கூடிய என்ஜின்ஸில் ஹெவியான மாடிஃபிகேஷன் அவங்க இன்னும் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ இந்த என்ஜின்லேருந்து வெளியாகிற அந்த ஹீட் சிக்னேச்சரை குறைக்கிறதுக்கு தேவையான அந்த மாடிஃபிகேஷன்ஸை நாசில்ஸில் அவங்க இன்னும் பண்ணி முடிக்கலை. அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைனர் ஃப்ளாஸ் தான். இதை அவங்க பண்ணி முடித்தா மட்டும்தான் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ரீஃபைண்டான ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு மாறாக ரஷ்யன்ஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட இந்த சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸை பண்ணாமல் பெரிய அளவில் சென்சார்ஸையும் பெரிய அளவில் ஃபீச்சர்ஸையும் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ரஷ்யன் ஏவியேஷன் பண்ணக்கூடியது எல்லாமே எஸ்யூ ஃபிஃப்டி செவன் ரக விமானங்களை ஒரு டெஸ்ட் பெட்டாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கிற இருபது விமானங்களில் ஒரு ஒரு சிஸ்டமை போட்டு அந்த ஒவ்வொரு சிஸ்டமையும் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். ஸோ பேசிக்காக இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S U fifty seven fully operational ஆக்கப்படவில்லை. அதனால தான் இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் அவங்க இதை பயன்படுத்துறதுக்கு தயங்குறாங்கன்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஏர்ஃபோர்ஸ் அஃபீஷியல்ஸ் ஒரு கருத்து ஒன்றை தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட சினாரியோவை பொறுத்த வரைக்கும் லோக்கலைஸ்டு ஏர் சுப்பீரியாரிட்டி அடையணும் அப்படின்னா அவங்க ஸ்டெல்த் விமானங்களை பயன்படுத்த வேண்டியது வரும். ஆனால் அந்த ஸ்டெல்த் விமானங்கள் இன்னும் முழுமையாக தயாராக்கப்படவில்லை. அதில் இன்னும் நிறைய டெஸ்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரஷ்யன்ஸ். இதனால தான் இந்த உக்ரைன் போரில் எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸ் பயன்படுத்தப்படலை. அண்ட் உங்களுக்கு இப்போ ஒரு கேள்வி எழும்பி இருக்கும், நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி பல தடவை எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானங்கள் ரஷ்யா யுக்ரைன் போரில் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருப்போமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இதுக்கு முன்னாடியே பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அது எதுவுமே சிக்னிஃபிகண்ட்டான மிஷன் கிடையாது. பொதுவாக ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கனாலே எதிரிகளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் எதிரிகளோட ரேடார் நிலைகளையும் அழிக்கிறது மட்டும்தான். டெட் அண்ட் சீட் மிஷனுக்காண்டி தான் மெயினாக பயன்படுத்துவாங்க. ஆனால் அந்த ஒரு ரோலுக்கு இவங்க ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டை பயன்படுத்தவில்லை இப்போ வரைக்கும். என்னதான் ரஷ்யன்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கிளைம் வச்சுருந்தாலும் அவ்டிவ்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேட்டிலில் நடந்த லாசஸ் வந்து நமக்கு வெளிப்படையாக காட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட கிளைமுக்கும் உண்மையிலே நடக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவங்க எஸ்யூ ஃபிஃப்டி செவனை டெஸ்ட் பண்ணுறதுக்கு வேணால் டெட் அண்ட் சீட் மிஷினில் அவங்க ஈடுபட்டிருக்கலாம். பட் ப்ராக்டிக்கலாக போர்க்காலத்தில் தேவைப்படுற இடத்துல இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸ் அவங்க பயன்படுத்தியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
ஸோ ஒன்று ரெண்டு மிஷின் அங்கங்கே நடந்திருக்கு. ஆனால் ஓவராலாக இதோட அவுட்கம் வந்து ப்ராப்பராக இல்லை. அதுக்கான காரணம் அவங்க இன்னும் முழுமையாக பயன்படுத்தலை. அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதே பொண்ணு நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.